அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 27, தவம், 270வது குறள். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். உலகில் ஆற்றல் இல்லாதவர்களாக பலராகவும் இருக்க காரணம் யாதெனில், தவம் செய்பவர் சிலராகவும் தவம் செய்யாதவர் பலராகவும் இருப்பதேதான். பொருட்செல்வம், அறிவுச் செல்வம் இந்த இரண்டிலும் கூட நிறைய வறியவர்களும் அறிவற்றவர்களும் தான் உள்ளனர். மிக குறைவாக அறிவுள்ளவர்களும் செல்வந்தர்களும் உள்ளனர். இதற்கு தவம்தான் காரணம். இம்மை மறுமை இரண்டிலும் இன்பம் தரக்கூடிய தவமே. தவம் செய்தவர் சிலர்தான் உள்ளனர். அதனால்தான் சிலரே இன்பம் வாய்த்தவர்களாக உள்ளனர். தவம் செய்யாததனால்தான் பலர் துன்பத்தில் உள்ளனர். தவம் செய்தார் இம்மையிலும் மறுமையிலும் இன்பமாக இருப்பர். தவம் செய்யாதவர் இம்மையிலும் இன்பம் இல்லை, துன்பமே அடைவர். பூர்வ ஜென்ம தவத்தின் பயன்தான் இப்பொழுது செல்வந்தராகவும் அறிவுடையவர்களாகவும் உள்ளனர். முற்பிறவியில் தவம் செய்யாததால் தான் தற்பொழுது நிறைய வறுமையையும் அறிவற்றவர்களாகவும் உள்ளனர். இக்குறளால் தவம் செய்யாதவரின் தாழ்வு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.